இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு, மேலும் பதினாறு முதல் பதினெட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மக்கள் பார்க்க வேண்டுமென்று அவர்கள் முன் உங்கள் அறச் செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். இல்லையென்றால் உங்கள் விண்ணக தந்தையிடமிருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டும் என்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரை போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டுமென இறை வேண்டல் செய்ய விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள் அறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மேலும் நீங்கள் நோன்பு இருக்கும்போது வெளிவேடக்காரரை போல முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பு இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நோன்பு இருக்கும்போது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது. மாறாக மறைவாய் இருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்று சாம்பல் புதன், விபூதி புதன். இன்றிலிருந்து நாம் தவக்காலத்தை தொடங்குகிறோம். நாற்பது நாட்கள் ஜெபம், நோன்பு, தர்மம் செய்தல் போன்ற காரியங்களின் வழியாக நம்மையே நாம் இறைவனோடும் இயற்கையோடும் சக மனிதர்களோடும் ஒப்புரவாக்கிக் கொள்ள, நம்முடைய உறவை புதுப்பித்து கொள்ள இதோ இந்த நாட்கள் பயன்படுகின்றன. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணி வாழ்வை தொடங்கும் முன்பாக நாற்பது நாட்கள் பாலை நிலத்தில் நோன்பு இருந்தார், ஜெபித்தார். நம் ஆண்டவர் இயேசுவை போல நாமும் இந்த நாட்களிலே நம்மையே தயார் செய்வோம். இன்று வாசிக்க கேட்ட நற்செய்தியிலே நாம் எப்படி ஜெபம் செய்ய வேண்டும், நாம் எப்படி நோன்பு இருக்க வேண்டும், எப்படி மற்றவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் நம் ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அதில் குறிப்பாக மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக, மற்றவர்கள் நம்மை புகழ்ந்து பேச வேண்டும் என்பதற்காக நாம் நடிப்பாக எந்த காரியத்தையும் செய்ய வேண்டாம் என்பதை மிக தெளிவாக ஆண்டவர் இயேசு சொல்லிக் கொடுக்கிறார். ஒரு சில வேளைகளிலே நாம் மற்றவர்களுக்காக, மற்றவர்கள் நம்மை பாராட்ட வேண்டும் என்பதற்காகவே இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். உள்ளார்ந்த அன்போடு நம்பிக்கையோடு இதோ இந்த தவ காலத்தை நாம் பயன்படுத்தி கொள்ளுவோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த யூபிலி ஆண்டிலே சிறப்பாக ஒவ்வொரு மறை மாவட்டத்திலும் ஆயர்கள் ஒரு சில திருத்தலங்களை தேர்ந்தெடுத்து அறிவித்திருக்கிறார்கள். அந்த திருத்தலங்களுக்கு சென்று ஜெபமாலை சொல்லி ஜெபிப்பதும், சிலுவை பாதையில் கலந்து கொள்வதும், திருப்பலியில் கலந்து கொள்வதும், ஒப்புரவு அருள் சாதனங்களை பெற்றுக்கொள்வதுமாய் நாம் செய்கிற பொழுது நமக்கு பாவ பரிகார பலன் கிடைக்கிறது, பரிபூரண பலன் நமக்கு கிடைக்கிறது, பாவ தண்டனையிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கிறது என்று நம் திருத்தந்தை அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த தவக்காலம் அருளின் ஆசீர்வாதத்தின் காலம். இது ஏதோ ஒரு சோகமான காலம் அல்ல. மாறாக நாம் இன்னும் அதிகமாக ஆண்டவரை தேடவும், நம்முடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்த்து நம்மை சரி செய்து கொள்ளவும் சிறந்த ஒரு அருளின் காலம். நினிவே நகரத்து மக்கள் யோனாவினுடைய எச்சரிக்கையை, இறைவாக்கை கேட்டு மனம் மாறினார்கள், நோன்பு இருந்தார்கள், ஜெபித்தார்கள், தங்களுடைய பாவத்திற்கு தவறுகளுக்கு வருந்தினார்கள், ப பரிகாரம் செய்தார்கள், ஆண்டவருடைய இரக்கத்தை மன்னிப்பை பெற்றுக்கொண்டார்கள். அந்த நினிவே நகரத்து மக்களைப் போல நாமும் உள்ளார்ந்த அன்போடு இந்த பக்தி காரியங்களில் ஈடுபடுவோம். குறிப்பாக இந்த நாட்களிலே நாம் பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுக்கவும், தாகமாய் இருப்பவர்களுக்கு குடிக்க தண்ணீர் கொடுப்பதும், ஆடை இல்லாதவர்களுக்கு ஆடை கொடுக்கவும், அகதிகள் புகலிடம் தேடி வருகிற பொழுது அவர்களுக்கு புகலிடம் கொடுக்கவும், சிறையில் இருப்பவர்கள், நோயாளர்கள் இவர்களையெல்லாம் சென்று சந்தித்து அவர்களுக்கு உதவி செய்வதும் அவர்களுக்கு ஆறுதலாய் இருப்பதும், இன்னுமாக இறப்பு நிகழ்வுகளில் கலந்து கொண்டு அங்கே இருப்பவர்களுக்கு ஆறுதலாக இருப்பதும் மிகச்சிறந்த உடல் சார்ந்த இரக்க செயல்களாக பார்க்கப்படுகின்றன. அதே போல உள்ளம் சார்ந்த இரக்க செயல்களிலும் நாம் ஈடுபட வேண்டும். குறிப்பாக ஐயப்பாடோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, குழப்பத்தோடு இருக்கக்கூடியவர்களுக்கு நம்மால் இயன்ற அறிவுரையை, வழிகாட்டுதலை கொடுத்து நாம் அவர்களுக்கு உதவி செய்ய அழைக்கப்படுகிறோம். அதே போல அறியாமையில் எத்தனையோ நபர்கள் இருப்பார்கள். நமக்கு கடவுள் அந்த காரியங்களை கற்றுக் கொடுத்திருப்பார். எனவே நாம் கற்று தேர்ந்த அந்த காரியங்களை அறியாமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பொறுமையோடு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இன்னுமாக பாவத்தில் வீழ்ந்து கிடக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் சரியான பாதையிலே பயணிக்கும்படியாய் அவர்களுக்கெல்லாம் நாம் ஒரு சிறந்த முன்மாதிரியாய் இருக்க வேண்டும். துயருற்று இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆறுதல் சொல்லவும், இன்னுமாக தீங்கு செய்வோரை பொறுத்து கொண்டு நம் ஆண்டவர் இயேசுவை போல நான் பாவிகளையே தேடி வந்தேன் என்று சொல்லி அவர்களை அன்பு செய்து மன்னித்து ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஒரு மறுவாழ்வை கொடுக்க முயற்சி செய்வோம். இன்னுமாக இந்த நாட்களிலே நாம் இறந்தவர்களுக்காக கல்லறைகளுக்கு சென்று ஜெபம் செய்கிற பொழுது இன்னும் ஆசீர்வாதமானதாய் இருக்கிறது. திருத்தலங்களுக்கு, ஆலயங்களுக்கு சென்று நாம் ஜெபம் செய்கிறோம். நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு அதற்கான கைமாறுகளை எல்லாம் கொடுப்பார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த தவக்காலத்தை, அருள் நிறைந்த காலத்தை அர்த்தமுள்ள விதத்திலே நாம் பயன்படுத்தி கொள்ளுவோம். அதன் வழியாக நம்மை நாம் சரி செய்து கொள்ளுவோம். ஆண்டவரோடு ஒப்புரவாகுவதற்கு, நம்முடைய உறவை புதுப்பித்துக் கொள்வதற்கு இது ஒரு சிறந்த காலம் என்பதை உணர்ந்து நோன்பு இருக்க வேண்டிய காலங்களிலே நோன்பு இருந்து ஜெபம் செய்து நாம் ஆண்டவரோடு ஒன்றித்திருப்போம். வான தூதர் வந்து நம் ஆண்டவர் இயேசுவுக்கு உதவி செய்தது போல நிச்சயமாக நாம் சோர்வுற்று இருக்கக்கூடிய வேளையிலே உதவி செய்வார். சாத்தானின் சோதனைகளுக்கு இடம் கொடாதபடியாய் நாம் உறுதியாக இறை வார்த்தையின் துணை கொண்டு இந்த சோதனைகளையெல்லாம் நம் ஆண்டவர் இயேசுவைப் போல வென்றெடுக்க முடியும் என்ற நம்பிக்கையிலே இதோ இந்த தவ காலத்தில் பயணம் செய்வோம். நாம் ஒவ்வொருவரும் மனிதராய் இருக்கக்கூடியவர்கள் மண்ணுக்கே திரும்பச் செல்லுவோம் என்பதை உணர்ந்து இந்த குறுகிய வாழ்க்கையை அழகுபடுத்துவோம், மகிழ்ச்சி நிறைந்ததாய் மாற்றுவோம், ஆண்டவருக்கு உகந்ததாய் மாற்றுவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த அருளின் காலம், தவ காலம், எங்களுக்கு நீர் பரிசாக கொடுத்த காலம். இந்த காலத்திற்காக சிறப்பாக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை ஆசீர்வதிக்க வாரும். ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம் கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த தவ காலத்தில் நாங்கள் நடிக்காமல் ஜெபம் செய்யவும் நோன்பு இருக்கவும் தர்ம காரியங்களில் ஈடுபடவும் ஆண்டவரே நீர் எங்களை தூண்டுவீராக. இதோ இந்த நாட்களிலே நீர் கொடுக்கக்கூடிய பரிபூரண பலன்களையெல்லாம் பெற்றுக்கொள்ளும்படியாய் எங்களை நீர் ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, எங்களுடைய தவறுகள், குற்றங்கள், பாவ பலவீனங்களிலிருந்து எங்களை சரி செய்து கொண்டு உம்மோடும் இயற்கையோடும் சக மனிதர்களோடும் நாங்கள் ஒப்புரவாகும்படியாய் இந்த நாட்களை நீர் ஆசீர்வதித்து தாரும். இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு ஆண்டவரே நீரே உம்முடைய பேர் இரக்கத்தினால் உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இடம் கொடுப்பீராக. இதோ அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு இவர்கள் உழைப்பை நீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேர்வை எழுதும்படியாகவும் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாகவும் நீர் ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாத்தருளும். நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடுவதாக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்முடைய அருளை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. வீடு வாங்கவும் வெளிநாடு செல்லவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சிகள் வீண் போகாதபடியாக இன்றே நீர் அவர்களை ஆசீர்வதித்தருளும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக இருக்க எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென்.